ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி சார்பில் கோவையில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப் பணித்திட்டம் சார்பில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு நிகழ்ச்சி ரேஸ்கோர்ஸில் உள்ள தாமஸ் பார்க்கில் நடைபெற்றது. எஸ்.என்.ஆர். சன்ஸ் அறக்கட்டளை இணை நிர்வாக அறங்காவலர் ஆர். சுந்தர் தலைமை வகித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் முனைவர் பி.எல். சிவக்குமார் வரவேற்று, கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டங்கள் அமைப்பின் சிறப்பாக செயல்பாடுகளை பட்டியலிட்டு பேசினார். கோவை மாநகர துணை காவல் ஆணையர் டாக்டர் ஆர். ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தூய்மை இந்தியா விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து தூய்மையை வலியுறுத்தி நாட்டு நலப்பணித் திட்ட மாணவர்களின் மனித சங்கிலி, மௌன நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் சென்னை, புதுச்சேரி, அந்தமான் மற்றும் நிக்கோபர் தீவுகளின் மண்டல இயக்குநர் முனைவர் சி. சாமுவேல் செல்லையா, பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப் பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஆர். அண்ணாதுரை மற்றும் நாட்டு நலப் பணித்திட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முடிவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப் பணித்திட்ட அலுவலர் முனைவர் எஸ். பிரகதீஸ்வரன் நன்றி கூறினார்.
BCom IT.
NSS மாணவ தொண்டனாக இருப்பதால் எனது நாட்டில் தூய்மைக்காக வேலை செய்வேன். ஒழுங்காகவும் சுத்தமாகவும் இருக்க நான் முயற்சி செய்வேன். என் நாட்டிலும் மற்ற எல்லா இடங்களிலும், கல்லூரிகளிலும், பள்ளிகளிலும், நகரங்களிலும், கிராமங்களிலும், பேருந்து மற்றும் ரயில் நிலையங்கள், ஆறுகள் என் சிறந்த முயற்சிகளை நான் செய்வேன். எல்லா இடங்களிலும் எந்த செயல்களிலும் நான் ஈடுபட மாட்டேன் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். எனது பொறுப்பால் முடிந்த எல்லா வழிகளிலும் திட்டத்தை நிறைவேற்ற நான் முயற்சி செய்வேன்.
டிஃப்ரெண்டான ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணி ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு இவ்வளவு காலையிலேயே வந்து நீங்க எல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதாவது கிளென்லினஸ்ங்கிறது it is not a word, it is வச்சுக்கிறோமோ அது மற்றவங்களுக்கும் நல்லது. அதாவது என்விரான்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
இந்த நிர்வாகத்திற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த சமூக மாற்றத்தின் ஒரு எதிர்கால தேவை என்ற இயக்கத்தை முன்னெடுக்கும் போது இது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். எத்தகைய மனமாற்றம் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்மறையான ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நேர்மறையான ஒரு மனமாற்றம் அவங்களோட அகத்தூய்மையும் சரி.